ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளில் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்றைக்கு முந்தின நாள் நம்ம எல்லாருடைய ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு Hand of Goodness Charitable Trust நிமித்தம் ஒரு டியூஷன் சென்டரும் மியூசிக் கிளாஸும் ஓப்பன் பண்ணும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். நேற்று தினத்திலிருந்து தேவ சமூகத்துக்குள்ளாக டியூஷன் நடக்க ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரையிலும் மியூசிக் கிளாஸ் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சாயங்காலம் மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரையிலும் கற்றுக்கொள்ள விருப்பமுள்ள பிள்ளைகள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி நான்காவது சங்கீதம் முதல் வசனம். தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். சத்துருக்களால் உண்டாக்கப்படுகிற பயம், இன்றைக்கு நம் எதிராளிகளால் உண்டாக்கப்படுகிற பயம் நமக்கு அனுதினமும் ஒருவேளை திகிலை போல, ஒருவேளை ஏதோ தூக்கத்தில் தட்டி எழுப்பினா எப்படி அலறி எழும்புவோமோ அப்படிப்பட்ட பயம் உங்களுடைய இருதயத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கலாம். சத்ருவால் வரும் பயத்துக்கு நீக்கி நம் பிராணனை காத்தருளுகிற கர்த்தர் என்பதை தாவீது அறிந்துதான் இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கிறார். ஆண்டவரே, என் ஜீவனை காத்தருளும், என் சத்துருக்களால் உண்டாகிற பயம் என்னை ஒரு நாளும் நெருக்காதபடிக்கு, என்னை ஒரு நாளும் தொந்தரவு பண்ணாதபடிக்கு, அது என் பிராணனுக்கு, என் ஜீவனுக்கு, என் உயிருக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்கிறார். இன்றைக்கு நீ எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாய்? யார் உன்னுடைய சத்துரு? அந்த சத்துரு நிமித்தம் நீ பயந்து நடுங்கி கொண்டு திகில், வேதனை, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற. கர்த்தர் சொல்றாரு, ஒரு சவுலை பவுலாய் மாற்றின கர்த்தர் நான் தானே, ஏன் பயப்படுகிறாய்? ஏன் பயப்படுகிறாய்? கோலியாத்தை முறியடித்த தேவன் நான் தானே, ஏன் பயப்படுகிறாய்? என் அன்பு தேவ பிள்ளையே, சத்ரு நான் சொல்றேன், ஒரு தெரு நாய்க்கு நான் ஒப்பு விடுகுவேன். குலைக்கிற நாய் கடிக்காது. ஐயோ அது குலைச்சது அப்படின்னு சொல்லி நீ அதையே நினைச்சிட்டு இருக்காத. கர்த்தர் சிங்கங்களின் வாயை கட்டினவர், அதன் வாயை தேவ பிள்ளையே கிழித்தும் போட்டிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? எப்போ கத்தன, எப்பவோ கெட்சித்த பிசாசு கெட்சிக்கிற சிங்கத்தை போலதான் வருவான். ஆனால் அதை எல்லாவற்றையும் முறியடிக்க நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்துக்கு வல்லமை உண்டு. நம் பிராணனை காக்க அவருக்கு என் அன்பு தேவ பிள்ளையே வல்லமை உண்டு. நீ பயப்படாதே. உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். மனுஷர்கள் நிமித்தம் உண்டாகிற பயம் உனக்கு கண்ணியா இருக்கும். பயப்படாத, நீயே கண்ணியை வருவித்துக்காத. இல்ல ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையா, ஏன் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் உருவாகிறது என்று சொல்லி நீ கேள்வியோடு கூட பயத்தோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், பயப்படாதே. சத்துருடைய சத்தத்துக்கு பயப்படாதே. என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமா எழும்புகிறவருடைய கூக்குரலுக்கு பயப்படாதே, அடங்குடா அப்படின்னு சொல்லு. கெட்சித்து கொண்டு சீறிக்கொண்டு வந்த புயலை பார்த்து கர்த்தர் ஒரே வார்த்தை சொன்னார், இறையாதே, அமைதலாயிரு. ஆண்டவர் சொன்னதை அது கேட்டு என் அன்பு தேவ பிள்ளை அமைதலாய் போயிற்றே. அவரால் உருவாக்கப்பட்ட, அவருடைய சாயலாக உருவாக்கப்பட்ட உனக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்கள் எம்மாத்திரம், அவர்களும் அடங்குவார்கள், அமைதியாய் இருப்பார்கள். ஆகையால் நீ பயப்பட வேண்டாம். உன் சத்துருக்களால் வருகிற பயத்துக்கு உன்னை நீக்கி விடுதலையாக்குவேன் என்று சொல்லி, உன் பிராணனை நான் காத்தருளுவேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமா உன்னோடு கூட பேசுகிறார். மலையை பார்த்து குலைக்குதுன்னு போய்கிட்டே இரு. ஹல்லேலூயா. குலைக்கிறது கடிக்காது. காலரை தூக்கி விட்டுட்டு நட, பயப்படாதே. தலை குனிந்து நடந்து விடாது, தலை நிமிர்ந்து நட. ஆண்டவர் நம் நடுவிலே யெகோவா நிசியா இருக்கிறார். அவர் ஒரு நாள் நம்மை கைவிட மாட்டார். அவர் நமக்கு வெற்றி கொடுக்கிற தேவன். நம்மை ஜெயிக்கிறவனாக ஜெயிக்கிறவளாக கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். பயப்படாதே, எந்த சத்தத்துக்கும் பயப்படாது. தேவனுடைய சத்தத்துக்கு மாத்திரம் பயப்படு.
தேவ சத்தத்துக்கு மாத்திரம் பயப்படு, வேறு எந்த சத்தத்துக்கும் பயப்படாதே. கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறேன். என் ஜெபத்தை கேட்டு என் சத்துருக்களால் எனக்கு உண்டாகிற பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும் என்று சொல்லி விண்ணப்பித்த தாவீதுடைய வாழ்க்கை ஆண்டவரே, உண்மையாகவே ஒவ்வொரு நேரங்களிலும் கர்த்தர் அவனை விலக்கி, சத்துருக்கு விலக்கி அவன் பிராணனை காத்து கர்த்தர் நீ நடத்தினதற்காக நன்றி செலுத்துகிற எங்களையும் கர்த்தர் எல்லா பயத்துக்கு, எல்லா சத்துருக்களுடைய பயத்துக்கு நீங்களாக்கி உமக்கு பயப்படுகிற பயத்திலே எங்களை நடத்தி எங்கள் பிராணனை கர்த்தர் காத்தருள வேண்டுமா செபிக்கிறேன். சத்துருக்களால் உண்டாக்கப்பட்ட பயங்கள் ஆண்டவரே, இன்றைக்கு யாரெல்லாம் கர்த்தர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பிடித்து அடிமையாக்கி வைத்திருக்கிறதோ அந்த சத்தத்தினுடைய கூரை இயேசுவின் நாமத்தில் அக்கினினாலே சுட்டரித்து நான் செபிக்கிறேன். எல்லா பயத்துக்கு விலக்கி காத்தருளும். எது நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பயத்துக்கு விலக்கி காத்திரும். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. எல்லா பயத்துக்கு விலக்கி காத்தருளுவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி நாளில் வருகிற எல்லா ஜெப விண்ணப்பங்களுக்காக நன்றி செலுத்துறேன். கேட்டருளும், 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 கேட்டு பதில் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஜெபங்கேள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.